ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. துளசி மாடம் கதை கேட்கலாமா? ஊருக்கு திரும்பும் போது கமலிக்கும் ரவிக்கும் மனம் நிறைவாக இருந்தது. சொல்லாமற் செய்வர் பெரியோர் என்பது போல் தர்ம சங்கடமான எதை பற்றியும் சொல்லாமல் கேட்காமல் அனுகிரகம் செய்து அனுப்பியிருந்தார் பெரியவர். அவரது அந்த பரந்த கருணையையும் பெருந்தன்மையையும் வியந்து கொண்டே சங்கரமங்கலம் திரும்பியிருந்தார்கள் அவர்கள். ரவியும் கமலியும் ஊர் திரும்பிய அதே நாளில் சில மணி நேரம் முன்னதாகவே வசந்தியும் அங்கே பம்பாயிலிருந்து வந்திருந்தாள். சென்னை வரை விமானத்தில் வந்து அப்புறம் ரயில் பயணம் செய்து சங்கரமங்கலத்தை அடைந்ததால் எதிர்பார்த்ததை விட விரைவிலேயே அவள் வந்து சேர முடிந்திருந்தது. முதல் வேலையாக வசந்தி ஷர்மாவின் வீட்டுக்கு வந்து பெட்டி சூட்கேஸ்களுடன் கமலியை தங்கள் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போய்விட்டாள். நாலு நாள் கல்யாணம் முடிந்து கிரகப்பிரவேசத்துக்காக புகுந்த வீட்டுக்குள் நுழைவது வரை இனிமேல் கமலி வேணுமாமா வீட்டில்தான் இருப்பதென்று முடிவாகியிருந்தது. ஷர்மா வேணுமாமா இருவருமே சேர்ந்து செய்த ஏற்பாடுதான் இது. ஸ்ரீமடத்திலிருந்து ஊருக்கு திரும்பி வந்ததிலிருந்து ரவி தன் அம்மாவிடம் ஒரு மாறுதலை கவனித்து உணர முடிந்தது. அவள் அப்பாவிடமும் அவனிடமும் பேசுவதை அறவே நிறுத்தியிருந்தாள். அவர்களாக வலுவில் போய் பேச முயன்றாலும் பதில் சொல்லாமல் கோபமாக முகத்தை திருப்பிக் கொண்டு போனாள். நீ மடத்துக்கு புறப்பட்டு போன மறுநாளிலிருந்தே என்கிட்ட இப்படித்தான் முறைச்சுண்டு இருக்கா. வேணுமாமாவும் நாமும் பேசிண்டிருந்ததெல்லாம் எப்படியோ இவ காது வரை எட்டியிருக்கும்னு தோன்றது என்றார் ஷர்மா. அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ரவியும் நினைத்தான். அன்றைக்கு சாயங்காலமே வசந்தியை அப்பாவிடம் பேச சொன்னால் அவள் கோபத்துக்கு காரணம் என்னவென்று தெளிவாக புரிந்துவிடும் என்று ஷர்மாவும் ரவியும் எண்ணினார்கள். தற்செயலாகவே அன்று மாலை வேணுமாமாவின் பெண் வசந்தி ரவி கமலி கல்யாண விஷயமாக காமாட்சி அம்மாளிடம் பேசி பார்ப்பதென்று ஏற்பாடாகியிருந்தது. ஸ்ரீமடத்து மேனேஜர் ரவி மூலம் ஷர்மாவுக்கு எழுதி அனுப்பியிருந்த கடிதத்தில் பெரியவர்கள் இவர்களிடம் எப்படி மிகவும் பிரியமாக நடந்து கொண்டார் என்ற விவரங்களை எல்லாம் விவரித்து விட்டு வேறு சில செய்திகளையும் குறிப்பிட்டிருந்தார். அந்த கடிதத்தை அப்படியே காமாட்சி அம்மாளுக்கு படித்து காட்டிவிட சொல்லலாமா என்று கூட எண்ணினார் ஷர்மா. தானோ ரவியோ இருவரில் யார் அந்த கடிதத்தை படித்து சொல்ல முயன்றாலும் பொய்யாக இட்டுக்கட்டி ஒரு கடிதத்தை வாசிப்பதாக அவளுக்கு சந்தேகம் வரும் என்பதால் பார்வதியிடமும் குமாரிடமும் அதை கொடுத்து அனுப்பினார். தங்களை நம்பாததோடு அம்மா அதை படிக்கத் தொடங்குவதற்கு கூட விடவில்லை என்று திரும்பி வந்து கடிதத்தை கொடுத்தார்கள் குமாரும் பார்வதியும். ஷர்மா தாமே நேரில் போய் மீண்டும் முயற்சி செய்ய தயங்கினார்.
கடைசியாக அந்த கடிதத்தை வசந்தியிடம் கொடுத்து பார்க்க முடிவு செய்தார். ஏற்கனவே ரவியும் கமலியும் ஊரில் இல்லாத போது இந்த விஷயம் காதில் விழுந்ததையே ஹிஸ்டீரியா வந்தது போல் அழுது கதறி கூப்பாடு போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாள் காமாட்சி அம்மாள். சொல்லக்கூடாததையெல்லாம் சொல்லியிருந்தாள். கேட்கக்கூடாததையெல்லாம் கேட்டிருந்தாள். ரவியிடமும் கமலியிடமும் சொன்னால் அவர்கள் மனம் புண்படுமே என்று தான் அவற்றையெல்லாம் ஷர்மா அவர்களிடம் சொல்லாமல் மறைத்திருந்தார். காமாட்சி அம்மாளுக்கு இரத்த கொதிப்பு உண்டு. வீட்டில் அவளை பொருட்படுத்தாமல் அவளுடைய அபிப்பிராயத்தை லட்சியமே செய்யாமல் நடைபெற்று கொண்டிருந்த இந்த கல்யாண ஏற்பாடுகள் அவள் உடல் நிலையையும் மனநிலையையும் பெரிய அளவில் பாதித்திருந்தன. குமாரிடம் சொல்லி கயிற்று கட்டிலை எடுத்து கூடத்தில் போட்டு மெத்தென்று விரித்து தலைக்கு உயரமாக வைத்து அதில் படுத்துக்கொள்ள சொல்லியும் கேட்காமல் வேண்டுமென்றே ஈரத்தரையில் புடவை தலைப்பை விரித்து படுத்து கொண்டிருந்தாள் காமாட்சி அம்மாள். சரியான அன்ன ஆகாரமின்றி தளர்ந்தும் போயிருந்தாள். அன்றைக்கு சாயங்காலம் வசந்தி காமாட்சி அம்மாளிடம் பேச வரும் போதும் தானோ ரவியோ வீட்டில் இருக்க வேண்டாம் என்று முடிவு செய்திருந்தார் ஷர்மா. காமாட்சி அம்மாள் ஆத்திரப்பட்டு சீறினாலும் எரிந்து விழுந்தாலும் பொறுமை இழந்து விடாமல் அவளிடம் தொடர்ந்து பேசி எடுத்து சொல்லி விவாதிக்கும்படி வசந்தியிடம் கூறியிருந்தார் அவர். திட்டமிட்டிருந்தபடி மாலையில் ஷர்மா ஆற்றங்கரைக்கு புறப்பட்டு போய்விட்டார். ரவி இறைமுடிமணியை பார்த்து பேசிக்கொண்டிருக்கலாம் என்று அவருடைய கடைக்கு போனான். குமார் கல்லூரியில் அடுத்த வாரம் வரப்போகிற ஒரு பரீட்சைக்காக திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு படித்து கொண்டிருந்தான். பார்வதி உள்ளே வீட்டு காரியங்களை பார்த்து கொண்டிருந்தாள். எப்போது பம்பாயிலிருந்து வந்தாலும் மாமிக்கென்று சில சமயங்களில் அவளே பிரியப்பட்டு சொல்லியிருக்கிற பேரீச்ச பழமும் உலர்ந்த திராட்சை முந்திரி பருப்பு ஆகியவற்றையும் வாங்கி கொண்டு வந்து தருவது வசந்தியின் வழக்கம். அதிலும் பக்குவப்படுத்தப்பட்டு மெதுவாக்கப்படாமல் காய்ந்த ருத்ராட்ச கொட்டை போல் பேரீச்சைத்தான் வேண்டும் என்றாள் மாமி. அதுதான் பூஜைக்கு ஆகுமாம். அழகாக பாலித்தீன் பைகளில் கட்டிய பேரீச்சை, உலர்ந்த திராட்சை, முந்திரி பருப்போடு காமாட்சி அம்மாளை சந்தித்தாள் வசந்தி. உங்கள் உடம்புக்கு என்ன மாமி, நாரா இளைச்சு போயிட்டேலே இப்படி? வாடியம்மா, நீ எப்போ ஊர்லேருந்து வந்தே? காலம்பர வந்தேன் மாமி. மறக்காமல் உங்கள் பண்டமெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். கல்யாணத்துக்காக புறப்பட்டு வந்தியாக்கும். குரலிலிருந்து மாமி சுபாவமாக அதை கேட்கிறாளா எகத்தாளமாக கேட்கிறாளா என்பதை வசந்தியால் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தது.
நான் ஊருக்கு வர்றதுக்கு தனியாக காரணம்னு ஒன்று வேணாம் மாமி. அடிக்கடி ஊருக்கும் பம்பாய்க்கும் வந்துட்டு போயிட்டு தானே இருக்கேன். இருவருக்கும் இடையே சிறிது நேரம் எதை பேசுவது, எப்படி மேற்கொண்டு முறியாமல் சுமூகமாக உரையாடலை வளர்ப்பது என்று தெரியாமல் மௌனம் நிலவியது. சிறிது நேரத்திற்கு பின் சம்பந்தமில்லாத ஏதோ ஒரு குழந்தைக்கு பழைய கதையை சொல்லுவது போல் காமாட்சி அம்மாளே ஆரம்பித்தாள். புருஷா அக்னி சந்தானம்னு உபாசனம் பண்ணி நெருப்பு அணையாம காத்துண்டு வர மாதிரி இந்த குடும்பத்திலே பெண்கள் தலைமுறை தலைமுறையாக ஒரே வித்திலிருந்து வளர துளசியை வளர்த்து பூஜை பண்ணிண்டு வரோம். இந்த குடும்பத்தோட சௌபாக்கியங்களும் லட்சுமி கடாட்சமும் விருத்தியும் நாங்கள் பரம்பரை பரம்பரையாக சரீர சுத்தத்தோடையும் அந்தரங்க சுத்தத்தோடையும் பண்ணிண்டு வர துளசி பூஜையால் தான்னு எங்களுக்கு நம்பிக்கை. நாங்கள் நல்ல நாள் தவறாமல் விரத நியமம் தப்பாமல் துளசி மாடத்தில் ஏற்றுற விளக்குத்தான் இதுவரை இந்த குடும்பத்தை பிரகாசப்படுத்தி காப்பாத்திண்டு வரது. எத்தனையோ தலைமுறைக்கு முன்னே ராணி மங்கம்மா காலத்திலே விரத நியமம் தப்பாது ஒரு பிராமண சுமங்கலிக்கு தானம் பண்ணணும்னு தை வெள்ளிக்கிழமையும் அதுவுமா சொக்க தங்கத்திலே பண்ணின சொர்ண விளக்கு ஒன்றை வச்சுண்டு கிராமம் கிராமமாக தேடினாலாம். கடைசியாக அந்த சொர்ண தீபத்தை இந்த குடும்பத்து மாட்டு பொண்ணு ஒருத்தித்தான் தானம் வாங்கிண்டாலாம். அன்னிலிருந்து இந்த குடும்பத்து மாட்டு பெண்கள் ஒவ்வொருத்தரா அந்த சொர்ண தீபத்தையும் துளசி பூஜை பண்ணுற உரிமையையும் முந்தின தலைமுறை பெரியவா கிட்ட இருந்து பரம்பரை பரம்பரையாக அடைஞ்சுண்டு வரோம். இன்னைக்கும் தை வெள்ளிக்கிழமை தவறாமல் அந்த தங்க விளக்கை துளசி மாடத்திலே நான் ஏற்றி வைக்கிறேன். இப்படி சொல்லியபடியே தன் தலைமாட்டிலிருந்த ஒரு பழைய காலத்து ஒழுக்கரை பெட்டியை திறந்து அதிலிருந்து ஒரு பட்டு துணியால் சுற்றி வைத்திருந்த அந்த தங்க விளக்கை எடுத்து வசந்தியிடம் காட்டினாள் காமாட்சி அம்மாள். நான் இந்த ஆத்து மூத்த மாட்டு பொண்ணா வந்ததும் எங்கள் மாமியார் இதை என்கிட்ட கொடுத்தா என்று கூறி ஒரு பெருமூச்சுடன் அந்த பேச்சை அப்படியே நிறுத்திவிட்டு வசந்தியின் முகத்தை ஏறிட்டு பார்த்தாள் காமாட்சி அம்மாள். ஒன்றும் கவலைப்படாதீங்கோ மாமி, உங்கள் மாமியார் உங்ககிட்ட கொடுத்ததை போலவே நீங்களும் உங்கள் மூத்த மாட்டு பெண்ணிட்ட இதை கொடுக்கலாம். அதுக்கு ஒரு குறையும் வராது. குமாருக்கு கல்யாணமாகி ரெண்டாவது மாட்டு பொண்ணாவது இந்த குடும்பத்துக்கு ஏற்றவளாக வந்தால் அவகிட்ட கொடுக்கலாம். ஏன் மாமி, உங்கள் மூத்த மாட்டு பொண்ணுக்கு என்ன குறை வந்தது?
போரும்டி, அவளை பற்றியோ ரவியை பற்றியோ என்கிட்ட பேச்சை எடுக்காதே. என் வயிறு பத்திண்டு எரியறது. நம்ம ஆச்சாரம் அனுஷ்டானம் எதுவுமே புரியாத யாரோ ஒருத்தியை எந்த தேசத்தில் இருந்தோ இழுத்துண்டு வந்துட்டு அவளைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அவன் ஒத்தை காலில் நிற்கிறதும் அதுக்கு எல்லாம் தெரிஞ்ச இந்த பிராமணனும் தலையாட்டுறதும் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. எல்லாம் சீரழிஞ்சு குட்டி சுவராத்தான் போக போகிறது. அவன் பாட்டுக்கு அவளை கட்டிண்டு அடுத்த மாசமே பிளேனில் ஏறி பிரான்ஸுக்கு போக போகிறான். மாட்டு பொண்ணு வரான்னா வீட்டில் விளக்கேற்றி வைக்க லட்சுமி வரான்னு எங்கனால சொல்லுவா. எங்கிருந்தோ வந்துட்டு அங்கேயே திரும்ப புருஷனையும் இழுத்துண்டு போக போகிற யாரோ ஒருத்தி எப்படி இந்தாத்து லட்சுமி ஆக முடியும் டே? மாமி, நீங்கள் எதை வேணால் சொல்லுங்கோ, ஆனால் நம்ம ஆச்சாரம் அனுஷ்டானம் தெரியாதவள்னு மட்டும் கமலியை பற்றி சொல்லாதீங்கோ. நம்ம குடும்பங்களிலே இப்போ வளர்ற இளம் பெண்களை விட கமலி எத்தனையோ சிரேஷ்டமானவள். அவள் தெரிஞ்சுட்டு இருக்கிற அத்தனை ஆச்சார அனுஷ்டானம் இப்போது நம்மவாளுக்கு கூட தெரியுமாங்கிறதே எனக்கு சந்தேகம் மாமி. அப்படி இல்லைன்னா பெரியவாளே ஸ்ரீமடத்துக்கு அவளை வர சொல்லி அனுகிரகம் பண்ணுவாளா? அவள் பிரெஞ்சில் மொழி பயிர்த்திருக்கிற சௌந்தரிய ஹரியையும் கனகதார ஸ்தோத்திரத்தையும் பஜ கோவிந்தத்தையும் கேட்டுட்டு பெரியவாளே ஆசீர்வாதம் பண்ணியிருக்கானா அது எத்தனை பெரிய விஷயம். அதை பற்றி ஆச்சரியப்பட்டு ஸ்ரீமடத்து மேனேஜரே உங்காத்து மாமாவுக்கு பெருசாக ஒரு லெட்டர் போட்டு இருக்கார். படிக்கிறேன் கேட்குறீங்களா? வேண்டாம்டி. ஸ்ரீமடத்து மேனேஜருக்கு முந்தின மடம் ஏஜென்ட்டாக இங்கே இருந்த சீமாவையார் மேலே ஏக கோபம். சீமாவையார் சங்கரமங்கலம் சம்பந்தப்பட்ட மடத்து ஆஸ்திகளை எல்லாம் ஊழல் மயமாக பண்ணிப்பிட்டாருன்னு அவருக்கு பதிலாக இந்த பிராமணரை கூப்பிட்டு நியமிச்சதே அந்த மேனேஜர் தான். அவர் இந்த பிராமணருக்கு நெருங்கின சிநேகிதம். அவராலே இவரை விட்டு கொடுத்து எழுத முடியாது. என்னை சரிப்படுத்துறதுக்காக இந்த பிராமணரே அவரை விட்டு இப்படி இங்கே ஒரு கடிதாசி எழுத சொல்லியிருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லடி. மாமியின் பிடிவாதத்தை எப்படி சமாளிப்பதென்று வசந்திக்கு புரியவில்லை. பிள்ளை அந்த பிரெஞ்சுக்காரியை மணந்து கொள்வதன் மூலம் நிரந்தரமாக அவள் அவளை பிரான்சுக்கே இழுத்து கொண்டு போய்விடுவாள் என்ற மனக்குறை மாமியின் சொற்களில் தொனிப்பதை கவனித்தாள் வசந்தி. கமலியின் நற்பண்புகளையும் தன்னடக்கத்தையும் கோட்டீஸ்வரர்களாகிய தன் பெற்றோரிடமிருந்து அவள் ரவியை நம்பி அவனோடு புறப்பட்டு வந்திருக்கும் இணையற்ற எளிமையையும் ஒவ்வொன்றாக மாமியிடம் விவரித்தாள் வசந்தி. நல்ல வேளையாக அதை கேட்கவே அப்படியே நிறுத்தி மறுக்காமல் மாமி அப்போது எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டாள்.
நேக்கு தெரியும்டி, நீ உங்கப்பா எல்லாருமே இந்த கல்யாணத்தில் உள்கைகள். எல்லாருமா சேர்ந்து நேக்கு எதிராக சதி பண்ணின்னு இருக்கேல்னு நன்னா தெரியும். இந்த விஷயத்திலே நீ இப்படித்தான் பேசுவேன்னும் நேக்கு முன்னாலேயே தெரியும். தப்பா நான் ஒன்றும் சொல்லலை மாமி, உள்ளதைத்தான் சொல்கிறேன். கமலி ரொம்ப தங்கமான பொண்ணு. இருக்கட்டுமேடி, தங்க ஊசினா அதுக்காக அதை நம்ம எடுத்து கண்ணை குத்திக்கணுமா என்ன? உங்கள் மேலே அவளுக்கு தேவதா விசுவாசம் மாமி. புராதனமான இந்திய பெண்மணியின் கலாச்சாரம் சின்னம்னு உங்களை பற்றி அவ என்கிட்ட சொல்கிறது வழக்கம் மாமி. அதாவது சுத்த கர்நாடக மடிசஞ்சின்னு என்னை கேலி பண்ணுறாளா? சிவசிவா, அப்படி இல்லை மாமி. வேடிக்கைக்காக கூட அந்த மாதிரி அவளை பற்றி சொல்லாதீங்கோ. உங்களை அவ தேவதையாக மதிக்கிறான். நேக்கு அவளை கட்டோட பிடிக்கலடி. நீங்கள் அப்படி பாரமுகமாக இருக்கக்கூடாது. மகாலட்சுமி மாதிரி சுமங்கலியாக வந்திருந்து மாமாவோட மனையில் கூட நின்று கல்யாணத்தை நடத்தி தரணும். நாங்கள் பொன்னாத்துக்காரலா ஏத்துண்டு இருக்கோம். நீங்கள் கட்டாயம் வந்து நடத்தி தரணும். இந்த தட்டுக்கிட்ட போன கல்யாணத்துக்கு சாஸ்திரம், பொன்னாத்துக்காரா புள்ளையாத்துக்காரால்னு இதெல்லாம் வேற கேட்குறதாக்கும். மாமி, நீங்கள் ரொம்ப பெரியவா. மங்களமான காரியத்தை பற்றி உங்கள் வாயாலே இப்படி வார்த்தை சொல்லப்படாது. உங்களை குறை சொல்ல எனக்கு அத்தனை வயசாகலை. பிள்ளைக்கு அம்மாவை கலந்துக்காமே அவ சம்மதமே இல்லாமல் நடக்க போகிற கல்யாணத்துக்கு இப்படி வந்து அவளை கூப்பிடுறது மட்டும் என்ன நியாயம்? நீங்கள் வந்து கூட இருந்து ஆசீர்வாதம் பண்ணாமல் இந்த கல்யாணம் நிறையாது. நான் ஏன் வரேன்? நேக்கு மானம் ரோஷம் இல்லையா என்ன? இந்த பிராமணர் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட காதில் போடாம இத்தனை தூரம் ஏற்பாடு பண்ணியிருக்கார். லகின பத்திரிகை, முகூர்த்த கால் எல்லாம் கூட ஏற்பாடு பண்ணியாச்சாம். யார்கிட்ட வந்து நீ காது குத்துரு? நான் இந்த கல்யாணத்து பக்கமே தலை வச்சு படுக்க போகிறதில்லை. யாரோ ஒருத்தியை எவனோ ஒருத்தன் எங்கேயோ கல்யாணம் பண்ணிண்டா எனக்கு என்ன வந்தது? மாமியின் கோபத்தை மறுபக்கமாக புரட்டி பார்த்தால் ரவியின் மேல் அவளுக்கு இருந்த பிள்ளை பாசம் புரிந்தது. மிகவும் பிரியமான விஷயத்தை பற்றி வெறுப்போடு பேசிக்கொண்டிருந்தாள் மாமி. அந்த வெறுப்பிலும் கோபத்திலும் பிரியத்தின் அளவு தெரியக்கூடிய தொனி மறைந்திருந்தது. வசந்தி சுற்றி வளைத்து விதவிதமாக முயற்சி செய்து மாமியின் மனதை இழக்க முயன்றாள். ஒன்றும் சரிப்பட்டு வரவில்லை. சுற்றுப்புறத்து கிராமங்களில் உள்ள ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வைத்தால் தான் பிள்ளைக்கு ஊரோடு தேசத்தோடு தாய் தந்தையோடு சம்பந்தமும் தொடர்பும் இருக்க முடியும். கமலி போன்ற ஒரு பிரெஞ்சு பெண்ணை மணந்து கொண்டு பிரான்சுக்கே போவதால் ரவி நிரந்தரமாக தங்களை விட்டே நழுவி போய்விடுவானோ என்று இனம் புரியாத அச்சம் ஒன்று மாமியின் உள்மனதில் இருப்பது புரிந்தது. அதைத்தான் வசந்தியால் அப்போது புரிந்து கொள்ள முடிந்தது. கடைசி முயற்சியாக மாமியிடம், கல்யாணம் பழைய முறைப்படி நாலு நாள் நடக்க போகிறது. நலுங்கு, ஊஞ்சல், பாலிகை வளர்க்கிறது எல்லாம் நாலு நாளும் உண்டு.
என்றாள் வசந்தி. எத்தனையோ விஷயத்தில் சாஸ்திரம் சம்பிரதாயம் எல்லாத்தையும் நீங்கள் மீறியாச்சு. இது ஒன்றில் மட்டும் எதுக்கு சாஸ்திரம்? பேசாமல் அவ நாட்டு முறைப்படி ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் பதிவு பண்ணிக்க வேண்டியது தானே? இல்லைனா சர்ச்சில் போய் மோதிரம் மாற்றிக்கலாமே என்று கசப்பாக எரிச்சலோடு பதில் சொன்னாள் மாமி.